ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் நம்ம சேனலில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன சூப்பரான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர் நடித்த சண்டை காட்சிகள் எந்த அளவுக்கு சாதனை படைத்தது, அந்த சாதனை படைத்த சண்டை காட்சிகள் எந்த அளவுக்கு ஒரு தமிழ் சினிமாவுக்கு அடித்தளமாக இருந்தது, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்கலாம், சார் என்ன சார் சண்டை காட்சிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். சார், சண்டை காட்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி அந்த சண்டை காட்சி அந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஒரு பீக் லெவலில் இருக்கிறார் தமிழ் சினிமாவில். ஏன்னா நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எடுத்துக்காட்டாக முதல்ல எல்லாம் சொல்கிற விஷயம் கேப்டன் விஜயகாந்த். அவரை மாதிரி உங்களால் சண்டை போட முடியுமா? அவரை மாதிரி செவுத்துல ஏறி இப்படி ரைட்டில் காலை லெஃப்டில் காலை உங்களை சுற்றி அடிக்க முடியுமா? அவரோட பேக்கு இந்த மாதிரிலாம் அடிக்க முடியுமா? இப்படி தான் எல்லாரும் எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. மற்ற ஆக்டர்ஸ்க்கெலாம் அது வந்து ஒரு போட்டியாக இருந்தது. நடிகர் சத்யராஜ் கூட பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து விஜயகாந்த் தான் வந்து பயங்கர எனக்கு ஒரு போட்டியாகவும் இருந்தார், தொல்லையாக இருந்தார். ஏன்னா அவர் வந்து செவுத்துல ஏறி போய்கிட்டே ஒரு கிக்கெலாம் அடிச்சிருவார். இப்போ ஸ்டன் மாஸ்டர் வந்து என்ன கேட்பார், விஜயகாந்த் சார் அப்படி ஃபைட் பண்ணுறாரு, நீங்கள் எப்படி ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது கேப்டன் விஜயகாந்த் பற்றி. அடுத்தது நீங்கள் கேட்கலாம், இப்போ இருக்கிற சண்டை காட்சிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் எடுத்துகிட்டு இருக்காங்க சார், நிறைய கேமரா யூஸ் பண்ணுறாங்க சார், நிறைய பிஜிஎம்லாம் யூஸ் பண்ணுறாங்க சார் அப்படின்னு. சார் கரெக்டு தான் சார், இப்போ இருக்கிற டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. பட் அந்த காலத்தில் ஃபிலிமில் தான் சார் எடுத்தாங்க. அப்போ அந்தளவுக்கு பெரிய சேஃப்டிலாம் கிடையாது. நீங்கள் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த ஃபைட்டர்ஸ்லாம் வந்து சண்டை காட்சி நடக்கிற நேரத்தெல்லாம் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயோ நியூஸ்லேயோ பார்த்துருக்கலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கேப்டன் தன்னோட திறமையை வெளிப்படுத்துறதுக்காகவும் தன் ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அப்படி ஒரு ரிஸ்கான சண்டை காட்சிகள் எல்லாம் நடித்தார். நடித்தது மட்டும் இல்லாமல் பல தைரியமான சண்டை காட்சிகளுக்கு இவர் தான் ஒரு அடித்தளம் அறிமுகப்படுத்தினார் தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிறத இப்போ பேச போகிறோம். முதல் படம் உழவன் மகன். உழவன் மகன் எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒருவேளை அந்த படம் நான் பார்க்கல அப்படின்னா அது ஒரு தடவையாவது பார்த்துருங்க. ஒரு பயங்கர கமர்ஷியல் சக்ஸஸ் அந்த படம். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்ச படம் உழவன் மகன் சொல்லலாம். ஏன்னா ஒரு 4-5 வாட்டி அந்த படத்தை பார்த்துட்டாரு. அந்த படத்தை பார்த்தது மட்டும் இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து தனது தோட்டத்துக்கு அழைத்து விஜயகாந்தை வந்து பாராட்டினார். அதாவது அவர் கலைவாரிசாக பாக்கியராஜை அறிவித்தாலும் அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, நம்ம நடிச்சிட்டு இருக்க சினிமா மாதிரி அடுத்த ஜென்ரேஷனில் யார் நடிக்க போகிறாங்க, நம்மளை மாதிரி யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத நினச்சிக்கிட்டே இருந்தார். அதை உழவன் மகன் பார்த்தோன்னே அது ஒரு கம்ப்ளீட்டாக எல்லாருமே சொல்லுவாங்க, அது ஒரு எம்ஜிஆர் படம் மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஏன் எம்ஜிஆரே அதான் சொன்னார், நான் நடித்த படம் மாதிரி இருந்துச்சு, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லி தான் கேப்டன் விஜயகாந்தை பாராட்டினார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதே தான் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த படத்தை பற்றி பேசுவோம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருப்பார். ஒருத்தர் வில்லேஜ் கேரக்டர், இன்னொருத்தர் சிட்டி கேரக்டர். அந்த வில்லேஜ் கேரக்டர் வந்து முக்கியமான கேரக்டர், அவர் மூலியமாக தான் அந்த படமே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த படத்தில் ரேக்லா ரேஸ், இதுதான் தமிழ் சினிமாவில் ஒரு பிரம்மாண்ட மேக்கிங்கில் எடுத்திருப்பாங்க. அந்த மேக்கிங்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்போல்லாம் அந்த டெக்னாலஜிலாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்காங்க, எவ்வளோ ஒரு ஒத்துழைப்பு, எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு போட்டிருக்காங்க. அந்த ரேக்லா ரேஸ் சீன்ஸை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும், என்னடா அந்த காலத்தில் இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே ஒரு ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுத்தாங்க. டேரக்டர் அரவிந்த் ராஜ் அவர் தான் வந்து எடுத்தார். ஓகேவா, டைம் கிடைக்கிறப்ப அந்த படமும் சரி, அந்த ரேக்லா ரேஸ் காட்சியும் பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக எடுத்திருப்பாங்க. அந்த பிரம்மாண்டத்துக்கு முக்கியமான காரணம், ஒரு 300 அடிக்கு நீளத்துக்கு ஒரு செட்டு போட்டாங்க, ஒரு மேடை மாதிரி 30 அடி உயரத்துலையும் 300 அடி நீளத்துலையும். ஏன்னா ஒரு ட்ராக் அண்ட் ட்ராலி மாரி. இதுதான் வந்து ஒரு அதிகபட்சமான தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய லெவலில் செட்டு போட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு மேலே கேமரா வச்சுட்டாங்க அப்படின்னா சாப்பாடுக்கெல்லாம் நீங்கள் இறங்கி போகலாம் முடியாது. ஒரு கயிறு கட்டி அப்படி தான் சாப்பாடு மேலே ஏற்றி இறக்குவாங்க. ஏன்னா அது மேலே டெக்னீஷியன் உட்காந்துட்டாங்கன்னா இறங்கவே முடியாது. அன்றைக்கி காலையில் ஏறி உட்காந்தாங்கன்னா ஈவினிங் மட்டும்தான் கீழே இறங்கி வர முடியும். ஏன்னா அந்த ரேக்லா ரேஸ் காட்சி வந்து பயங்கர ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும், தத்ரூபமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைச்சாங்க. இந்த ரேக்லா ரேஸ் காட்சி தான் வந்து தமிழ் சினிமாவில் முதன் முறையில் அறிமுகப்படுத்தினாங்க, ஒரு பிரம்மாண்ட அமைப்போட சரி. அதான் சொன்னேன், 300 அடி நீளத்துலேயும் 30 அடி உயரத்துலேயும் இந்த செட்டு போட்டு அந்த camera track and trolley move பண்ணுறதுக்காக இப்படி ஒரு செட் அமைச்சாங்க. இது ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டது, ஒரு இமாலய வெற்றி அடைஞ்சது அப்படின்னு தான் சொல்லலாம் இந்த படம். இரண்டாவது படம் செந்தூரப்பூவே. இந்த படத்தில் முக்கியமான காட்சின்னு சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க கிளைமேக்ஸ் காட்சி. அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் விஜயகாந்தோட என்ட்ரி அப்படி ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் தேட்டர்லாம் வந்து ஒரு பொறி பறந்து விசில் பறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க செந்தூரப்பூவே கிளைமேக்ஸ் வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கே வந்து ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வந்தார் ஆபாவணன். அவர் தான் வந்து அவரோட முயற்சி தான் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நடிகர்கள் கொடுத்த ஒத்துழைப்பு தான். ராம்கியாக இருக்கட்டும், நிரோஷாவாக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், ஸ்டண்ட் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், வாகை சந்திரசேகராக இருக்கட்டும், நம்ம கேப்டன் விஜயகாந்தாக இருக்கட்டும், இவங்களோட ஒத்துழைப்புனால தான் அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தில் ஒரு ரிஸ்கான சண்டை காட்சியில் என்னென்னா ட்ரெயின் மேலே சண்டை போடணும். அதாவது இந்த ட்ரெயின் ஃபைட் வந்து ஏற்கனவே முரட்டுக்காளை, அதுதான் தமிழ் சினிமாவில் முதன் முறையாக அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி முதன் முறையாக அறிமுகப்படுத்தினது 1944 47 ஒரு படம் வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் முரட்டுக்காளையை விட இன்னும் 2 மடங்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செந்தூரப்பூவே கிளைமேக்ஸ் எடுத்தாங்க. ஒரு பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. அந்த ட்ரெயின் மேலே நிற்கிறதுக்கெலாம் ஒரு, ஏன்னா அது ஆடிக்கிட்டே இருக்கும் ஒரு அவ்வளோ பெரிய வேகத்தில். அந்த டைமில் ஒரு பெரிய சேஃப்டி கிடையாது, ஒரு பெரிய டெக்னாலஜி கிடையாது, கேமராமேனுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஆபத்தான இதுதான். பட் அந்த சூழ்நிலையும் வந்து அந்த சண்டை காட்சி எடுத்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து கேப்டன் எந்தளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். இது ஏன்னா வந்து ஒரு பெரிய நடிகர் வந்து அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம், நீங்கள் டூப் போட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த சண்டை காட்சி வேணாம், இதை வேறு மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அவர் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து கடுமையான உழைப்பு கொடுத்தனால தான் அந்த படம் வந்து ஒரு பெரிய பீக் லெவலில் கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது படம் புலன் விசாரணை. இந்த படத்துலையும் அதே மாதிரி கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகள். அந்த கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா இவருக்கும் சரத்குமாருக்கும் நடக்கிற ஒரு சண்டை காட்சிகள் ஒரு ஹாலிவுட் படத்துக்கு இணையாக இருக்கும் அந்த டைமில்.
அது அப்போ மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ பார்த்தாலும் ஒரு கிளாசிக்காக இருக்கும் அந்த படம். பெரிய அந்த சுகர் கிளாஸ்லாம் கிடையாது, பெரிய டேபிள் அடித்து உடைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது ஒரு நீட்டாக ஸ்டைலிஷாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தாலும் அது யூடியூப்பில் போய் பார்க்கலாம் அந்த படம். கிளைமேக்ஸ் காட்சிக்காக மட்டும் இல்லை, அந்த படமே கூட நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எந்த அளவுக்கு கேப்டன் வந்து ரொம்ப ஆக்டிவாக அந்த சண்டை காட்சியில் நடிச்சிருப்பார். டூப்பே இல்லாமல் அவர் சம்மர் சால்ட்டாக அடிக்கிறதா இருக்கட்டும், ரோல் பண்ணி விழுறதா இருக்கட்டும், அவரோட பேக் கிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நீங்கள் ரசிக்கலாம். இதெல்லாம் வந்து தேட்டர்லேயும் பயங்கர விசில் அடிச்சது, ஒரு ஆரவாரம் கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, புலன் விசாரணையோட கிளைமேக்ஸ் ஃபைட்டு அப்படி ஒரு நெருப்பு மாதிரி இருக்கும். முடிஞ்சால் அந்த படத்தை பார்த்துருங்க. கேப்டன் பிரபாகரன் பற்றி நான் சொல்லவே வேணாம். ஏன்னா அத்தனை பேரும் கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு பெரிய ரசிகனாக தான் இருப்பாங்க. அந்த படம் வந்து அவ்வளோ ஒரு பீக் லெவலில் அடிச்சது. சண்டை காட்சியாக இருக்கட்டும், டைலாகாக இருக்கட்டும், கேப்டனோட ஆக்டிங்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், எல்லா காஸ்டிங்காக இருக்கட்டும், சரத்குமார்லேருந்து ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த படம்லாம் மிஸ் பண்ணாவே மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த படத்துலையும் ஒரு முக்கியமான சண்டை காட்சிகள் அப்படி அது என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெயின் சண்டை காட்சிகள். என்னடா நீங்கள் ஏற்கனவே செந்தூரப்பூவே சொல்லிட்டீங்க, முரட்டுக்காளியை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வேறு வெர்ஷன். அதாவது நம்ம ஏற்கனவே ட்ரெயின் சீனை பார்த்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸில் இன்னும் என்ன புதுசாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சீனை எடுத்தாங்க கேப்டன் பிரபாகரனில். இப்ராஹிம் ராவுத்தர் அவர் தான் ப்ரொடியூசர். ஒரு பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சுன்னு சொல்லலாம். ஒரு கேப்டன் பிரபாகரனே வந்து தமிழ்நாடே ஆடி போயிடுச்சு. இப்படி ஒரு இமாலய வெற்றி எந்த படமும் இது வரைக்கும் ரெக்கார்ட் பிரேக்கே அடிக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் அந்த பேரை சொல்லும் போதே உங்களுக்கு வந்து ஒரு புல் அரிக்கும், ஒரு கர்வமாக இருக்கும். நான் வந்து கேப்டன் விஜயகாந்தோட ஃபேன், ஒரு வெறியன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். அந்த படத்தோட சண்டை காட்சிகள் அதான் அந்த கரெக்டாக அந்த ட்ரெயின் ஃபைட் சீன்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணியிருப்பார். டூப் போடாமல் பண்ணியிருப்பார் கேப்டன். ஏன்னா அந்த குதிரை ஓடுற வேகத்தெல்லாம் வந்து தவறி விழுந்தனா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய டெக்னாலஜிலாம் அந்த நேரத்தில் கிடையாது, கேமரா ஆங்கிளும் கிடையாது. ஒன் மோர் போனாலும் சரி, இல்லை மறுபடியும் முதலேருந்து எடுக்கணும்னாலும் சரி, கேப்டன் என்ன வேகத்தில் வந்தாரோ எந்த வழியில் வந்தாரோ அதே வழியில் தான் அந்த குதிரையெல்லாம் ஓட்டிகிட்டு வரணும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருந்து வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து கேப்டன் நடித்தார். அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸ் காட்சின்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த மன்சூர் அலிகானோட மோதிர சண்டை காட்சின்னு வந்து தத்ரூபமாக இருக்கும். ஒரு டூப்பே போடாமல் தான் நடிச்சிருப்பார். கருப்பு நிலா சார், இன்றைக்கி வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க சார், வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் பார்க்குறோம் சார், டாம் குரூஸ் வந்து ஜம்ப் பண்ணுறாரு சார், பைக் ரைடிங்லாம் பண்ணுறாரு சார், ஹெலிகாப்டர்லாம் தொங்குறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. சார் இந்த டெக்னாலஜிலாம் இப்போ நிறைய சேஃப்டிலாம் இருக்குது. நான் அதுதான் ஆரம்பத்துலேருந்து சொன்னது. அவர் கடுமையாக உழைச்ச காலத்தெல்லாம் வந்து ஒரு சேஃப்டி கிடையாது, அவ்வளோ பெரிய டெக்னாலஜி கிடையாது. பட் அது எல்லாமே ஒரிஜினல் ஸ்டண்ட்டாக பண்ணார். அப்போ கூட ஸ்டன் மாஸ்டர்லாம் கேட்பாங்க, சார் ஏன் சார் இவ்வளோ ரிஸ்க்கான ஸ்டண்ட்லாம் பண்ணுறீங்க, யாரோ டூப் வச்சு பண்ணலாமே, வேறு ஃபைட்டரை வச்சு பண்ணலாமேன்னு. அப்போ கேப்டன் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே என்னென்னா, ஏன் அவனுக்கு குடும்பம் இல்லையா, அவனுக்கு உயிர் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும், எல்லாத்துக்கும் அவங்களே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் கடுமையான ஒரு உழைப்பை போட்டால் தான் நம்ம அந்த முகத்தில் தெரியும்.
நான் இதில் வந்து தொங்குறத பார்த்து என் ரசிகர்கள் எப்படி கொண்டாடணுங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஏமாற்றக்கூடாது, அதனால் என் ஒத்துழைப்பை கொடுக்குறேன்னு சொல்லி கருப்பு நிலா படத்தில் உண்மையான ஸ்டண்ட்டு, அதாவது டூப்பே போடாமல் ஸ்டண்ட் பண்ணாருங்க. கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டரில் எந்த சேஃப்டி ரோப்பும் கிடையாது. அந்த ஹெலிகாப்டரில் எவ்வளோ தூரம் தொங்கிட்டு வருவார்னு மட்டும் பாருங்கள். குறைஞ்சது வந்து ஒரு 50 அடி 60 அடி இருக்கும் அந்த ஹெலிகாப்டர் ஃபைட்டை பார்த்து. நீங்களாம் கர்வமாக சொல்லிக்கலாம், நீங்கள் என்னடா ஹாலிவுட் படத்தில் இதுமாரி ஹெலிகாப்டர் ஸ்டண்ட்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து அப்போவே கேப்டன் விஜயகாந்த் பண்ணிட்டாரா கருப்பு நிலாலா அப்படின்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணணும். கேப்டன் இந்த அளவுக்கு ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு, இந்த அளவுக்கு வந்து பண்ண ஸ்டண்ட்டெல்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய அடித்தளமாக இருக்குது, அறிமுகப்படுத்தியிருக்காரு சார். வேறு யாருமே பண்ணலை சார் இந்த மாதிரி ஹெலிகாப்டர் ஸ்டண்ட்டெல்லாம். ஏன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு பெரிய டாப் நடிகர் நான் தான் சொல்ல வர்றது. பட் இருந்தும் தன் ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சாகிற அளவுக்கு ரிஸ்க் எடுத்தார் கருப்பு நிலாவில். அந்த கிளைமேக்ஸ் காட்சி பாருங்கள், கேப்டன் வந்து அந்த ஹெலிகாப்டரில் தொங்குவார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எல்லா சண்டை காட்சியிலும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக இருக்கும் சார். அவரோட தங்கச்சியை கடத்திட்டு போகும்போது அவர் தங்கச்சியை தோள் மேலே வச்சுக்கிட்டு ஒரு சண்டை பண்ணியிருப்பார், வேறு லெவலில் இருக்கும் அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடலில் ஜெட் ஸ்கைன்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து வாட்டர் பைக்குன்னு சொல்லுவாங்க, அதில் பண்ணியிருப்பார் பாருங்க, அதுவும் வந்து வேறு மாதிரி இருக்கும் அந்த மேக்கிங்லாம். நீங்கள் வந்து டைம் கிடைக்கிறப்ப கருப்பு நிலா அந்த படத்தையும் பாருங்கள். அடுத்த படம் சேதுபதி ஐபிஎஸ். இந்த படத்தை பற்றியும் சொல்லவே வேணாம், ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் எந்த அளவுக்கு வந்து ரீச் ஆச்சு, மாநகர காவல் எந்த அளவுக்கு பெருசாக ரீச் ஆச்சோ அதே அளவுக்கு சேதுபதி ஐபிஎஸும் வந்து ஒரு 2 மடங்கு பெருசாக ரீச் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த படத்தில் நடித்த சண்டை காட்சிகள் எல்லாமே ஒன்று ஒன்று வேறு லெவலில் இருக்கும். அந்த ஒரு ஸ்பென்சர் பிளாசா மாதிரி ஒரு இடத்துல சண்டை போட்டிருப்பார், ஒரு சம்மர் சால்ட்லாம் அடிச்சிருப்பார், டூப்பே படம் பண்ணியிருப்பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கிக்கெல்லாம். இவ்வளோ ரிஸ்க்கான சண்டை காட்சி பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் நடக்க போகிற நேரத்தில் ஒரு மெயின் ரோட்டில் ஒரு ஃபைட் சீன் இருக்கும், சும்மா வேறு லெவலில் பண்ணியிருப்பார் சார். அந்த அம்பாசிடர் கார்லேருந்து மேலேருந்து அவர் ஒரு டைவ் அடிக்கிற சீனாக இருக்கட்டும், அங்கேருந்து கிக் பண்ணுறதா இருக்கட்டும், அங்கேருந்து சம்மர் சால்ட் அடிப்பார் சார் டூப்பே இல்லாமல். அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதெல்லாம் வந்து ஒரு டாப் நடிகர் இப்படி இறங்கி பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் சேதுபதி ஐபிஎஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மீட்டிங் ஒன்று நடக்கும். அந்த மீட்டிங் நடக்கிறப்ப ஒரு அந்த டைம் அந்த வால் கிளாக்கில் வந்து ஒரு பாம்பு செட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து உண்மையிலேயே வந்து அந்த வால் கிளாக்லாம் வந்து எந்த ரோப்பும் இல்லாமல் அவர் அந்த உயரத்துக்கு ஏறிட்டே தான் போனார், ஏறி போயே தான் ஆனார். அது பார்த்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ கூட நான் அதில் வைக்கிறேன், அந்த ஃபோட்டோவை நீங்கள் பாருங்கள். அந்த ஃபோட்டோவுக்கும் அந்த அவர் ஏறின ஹைட்டுக்கும் அதே ஹைட்டில் வந்து கேமரா ஆங்கிள் அதுவும் இருப்பார், கேமராமேனும் பார்த்துங்க. அப்போ எந்த அளவுக்கு உயரத்தில் வந்து அவர் இருக்கார், ஒரு சேஃப்டி கிடையாது. அங்கேயும் தவறு விழுந்தால் எப்படி ஆகும்? நீங்கள் என்ன தான் பெட்டு போட்டாலும் சரி அந்த பெட்டு மேலே விழலாம், இல்லை பெட்டை தவறி போய் வெளியில் கூட விழலாம். இவ்வளோ விஷயம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ரிஸ்க் எடுத்து அது பண்ணார். அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸ் காட்சிகள்லேயும் வந்து ஒரு ஃப்ளைட், இந்த செட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி எந்த தமிழ் சினிமாவில் வந்திருக்கோ எனக்கு தெரியாது. ஒரு பெரிய செட்டு பண்ணியிருப்பாங்க, ஒரு ஏரோப்ளேன் செட்டு. அதுவும் வந்து பயங்கர அளவில் பேசப்பட்டது. ஒரு தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு ஃப்ளைட்டில் வந்து உள்ள ஃபைட்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி அதை பயங்கரமாக பி வாசு மேக்கிங் பண்ணியிருப்பார். இந்த படமும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பீக் லெவலில் இருக்கிற படம், எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஒரு கிளாசிக் படம்னு சொல்லலாம், ஒரு மாசான படம்னு சொல்லலாம். அடுத்த படம் உளவுத்துறை. இதுவும் வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேப்டன் அந்த அளவுக்கு இந்த படத்துக்காக கடுமையான உழைப்பும் சரி, ஒரு பயங்கரமான ரிஸ்கான சண்டை காட்சிகள்லாம் நடிச்சிருப்பார், ரிஸ்க்கும் எடுத்திருப்பார். அப்படி என்ன ரிஸ்க் எடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் வந்த வெளிவந்த டைமில் அந்த டைமில் நிறைய பத்திரிகைகள்லாம் வந்துச்சு, பெருசாக பாராட்டினாங்க. அதாவது கேப்டன் உண்மையிலேயே அந்த கடலுக்குள்ளே குதிச்சார் அப்படிங்கிறது தான் பெரிய ஹைலைட்டான விஷயம், பெரிய ரிஸ்க்கான விஷயம். அப்புறம் வந்து எல்லாருமே பயந்துட்டாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, சார் வேணாம் சார், ஏன்னா கடலுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, உள்ளே போயிட்டிங்கன்னா எங்கேன்னு தேட முடியாது, இவ்வளோ பெரிய ரிஸ்க்லாம் இருக்குது அப்படின்னு. பட் கேப்டன் பொருட்படுத்தாமல் தன் ரசிகர்களுக்காகவும் தன் திறமையை வெளிப்படுத்துறதுக்காகவும் ஒரு ரிஸ்க்கான விஷயம் எடுத்தார், தண்ணிக்குள்ளே குதிக்கிறது அந்த கடலுக்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகள், அந்த ட்ரெயினில் வந்து அந்த காலை உள்ளே மாட்டிக்கும் அந்த ட்ரெயினோட ஜன்னலில், அது மூலிமா சண்டை போட்டிருப்பார். அதுவும் வந்து ஒரு பெரிய அளவில் ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயின் ஃபைட்டு முடியிறப்பே கிளைமேக்ஸில் அந்த வில்லனோட ஃபைட் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கும். கேப்டன்லாம் திருப்பி அவர் அடிபட்டு, கேப்டன் இதுக்கு மேலே அடிப்பாரா, என்ன பண்ணுவார் ஏது பண்ணாரு மாதிரிலாம் அப்படி புல் அரிச்சிரும். திருப்பி அவர் எந்திரிச்சு அப்படி நின்று அவர் ஃபைட் பண்ணுறது அப்படிலாம், அந்த கிக் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் இருந்துச்சு. படம் உண்மையிலே வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த தமிழ் சினிமாவில் அதான் ஃபஸ்ட் டைம் வந்து அண்டர் வாட்டரில் ஷூட் பண்ணுறது. இது வந்து அறிமுகப்படுத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த். இதெல்லாம் வந்து கர்வமாக சொல்லலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணால் மட்டும்தான் தெரியும் கேப்டன் எந்த அளவுக்கு தமிழ் சினிமாவுக்கு பெரிய ரெக்கார்ட் செட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத. இந்த படம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஆக்ஷன் பிளாக்குக்கு ஒரு சிறந்த படம்னு சொல்லலாம் உளவுத்துறை அப்படிங்கிறது. ஏன்னா அவர் அந்த கடலை குதிக்கிறதா இருக்கட்டும், அவர் இந்த தரையில் சண்டை போடுறதா இருக்கட்டும், ட்ரெயின் மேலே சண்டை போடுறதா இருக்கட்டும், கிளைமேக்ஸில் வில்லன் கூட சண்டை போடுறதா இருக்கட்டும், இவ்வளோ விஷயம் பண்ணியிருப்பார். அதனால் இந்த படமும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த படம் வல்லரசு. வல்லரசு படமும் யாராலையும் மறக்க முடியாது. ஒரு தமிழ் சினிமாவை மறுபடியும் புரட்டி போட்டதுன்னு சொல்லலாம். கலெக்ஷன் வைஸாக இருக்கட்டும், கேப்டன் மாஸ் என்ட்ரியாக இருக்கட்டும், ஒரு பயங்கரமான வேறு லெவலில் போச்சு இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த இன்ட்ரொடக்ஷன் சீனே வந்து பயங்கரமாக காட்டியிருப்பாங்க. கேப்டனை வந்து எவ்வளோ மாசாக காட்ட முடியுமோ அந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த இன்ட்ரொடக்ஷன் சீனில் வந்து இந்த லாரி கண்டெய்னர்லாம் தலைகீழ தொங்கிட்டே ஃபைட் பண்ணுவார். இதெல்லாம் வந்து எந்த நடிகரும் அந்த அளவுக்கு பெருசாக ரிஸ்க் எடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும் கேப்டன் தவிர. ஏன்னா வந்து இவர் தன்னோட ரசிகர்களுக்காகவும் தன் திறமையை வெளிப்படுத்துறதுக்காகவும் ஒவ்வொரு படத்துக்கும் ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருந்தாருங்க, சலிக்காமல். நான் என்ன ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு சண்டையும் வந்து எனக்கு புதுசாக இருக்கணும், அது எப்பவும் பேசப்படணும். அது அந்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் நீங்கள் தமிழ் சினிமாவில் சண்டை காட்சிகள் அப்படின்னா வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவ்வளோ ஒரு பெருமைப்படுத்திட்டார். நம்ம சண்டை காட்சிகளும் சரி, சண்டை கலைஞர்களும் சரி, அந்த அரசியல் அந்த டயலாகாக இருக்கட்டும், பொலிட்டிக்கல் டயலாகாக இருக்கட்டும், இது எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் செட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் தான். இந்த படத்துலையும் சரி அருமையான சண்டை காட்சிகள் ஒன்று ஒன்றும் வேறு விதமாக இருக்கும். எல்லா இதுலேயும் வந்து சம்மர் சால்ட்லாம் அடிப்பார். அந்த வாசிம் கானோட வந்து அந்த ஜெயில் உள்ள அந்த பண்ணுற கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்து பயங்கர வேறு லெவலில் இருக்கும். அதில் உண்மையிலே டூப் போடாமல் சம்மர் சால்ட்லாம் அடிச்சிருப்பார். நீங்கள் அதை பார்த்தா தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளைமேக்ஸ் சீனில் வந்து பஸ்ஸு, அதுவும் வந்து பஸ்ஸு அவர் டிரைவ் பண்ணுறது அப்படின்னா என்னென்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் ஆக்சிடென்ட் நடக்கலாம், எப்படி வேணாலும் பஸ்ஸு கவுரலாம். பட் அது கேப்டன் பொருட்படுத்தாமல் அவர் தான் வந்து அந்த பஸ்ஸெல்லாம் டிரைவ் பண்ணது. அது ஒரு பயங்கர மேக்கிங்காக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக பண்ணியிருப்பாங்க வரலாற்றில். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த பஸ்ஸெல்லாம் வந்து ஒன்று ஒன்று இடித்து அந்த பஸ்ஸில் பாம் இருக்கிறது, அந்த பஸ்ஸில் எப்படியாவது சிட்டியை விட்டு வெளில கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒன்று ஒன்று அந்த எல்லாத்தையும் அதாவது கிராஷ் பண்ணுவார். முன்னாடி பின்னாடி இருக்கிற எல்லா வண்டியும் இடித்து தள்ளுவார். அதெல்லாம் ரொம்ப சேஃப்டி இல்லாத விஷயம். பட் அது எல்லாமே கேப்டன் தைரியமாக பண்ணார். அதுதான் பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உடனே கேட்கலாம், என்ன வந்து இந்த படம் தான் வந்து சண்டை காட்சி நல்லா இருந்துச்சா, இன்னும் நிறைய படம்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு குறிப்பிட்ட சண்டை காட்சிகள் தான் சொன்னேன். இந்த குறிப்பிட்ட சண்டை காட்சியில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கிற சண்டை காட்சிகளை மட்டும் தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து இது யாராலையும் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு கிளாசிக்காக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். இந்த படங்கள்லாம் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்தார் கேப்டன். அதுக்கு முன்னாடி ரிஸ்க் எடுக்கலன்னு சொல்ல முடியாது. ரிஸ்க் எடுக்கலன்னா இவர் இந்த ஹெலிகாப்டரில் தொங்குறதும், நான் அந்த லாரியில் தொங்குறதும், நான் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் தரையில் சண்டை போடுறதுக்கும் இந்த மாதிரி ஆகாயத்துலையும் தண்ணியிலும் சண்டை போடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அதை தான் வந்து நான் குறிப்பிட்டு விதமாக நான் பிரித்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அவர் நடித்த ஜனவரி 1 அப்படின்ற ஒரு படம் வந்து பழைய படம் தான், மணிவண்ணன் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். அந்த படம் முடிஞ்சால் பாருங்கள், ஒரு ஸ்டண்ட்டு சும்மா வேறு லெவலில் பண்ணியிருப்பார். எந்த அளவுக்கு கிக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சம்மர் சால்ட்டெல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாருங்க. ஒரு சேஃப்டியே இல்லாமல் டூப்பே போடாமல் பண்ணியிருப்பார் அந்த படத்தில் ஜனவரி 1. அந்த படம் இல்லை, அந்த ஒரு பழைய படத்தில் எல்லா படத்துலையும் சம்மர் சால்ட்டெல்லாம் வந்து ஒரு டூப்பே படம் தான் நடிச்சிருப்பார். நிறையா படங்கள் நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக பதவி பிரமாணம்னு சொல்லலாம். பதவி பிரமாணம்லாம் அந்த குகைக்குள்ளே நடக்கிற சண்டை காட்சிலாம் வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. இவர் கேப்டன்னா இப்படி தான் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கணும், சும்மா நெருப்பு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பரதனில் அவர் ஒரு கிக் பாக்ஸர், அந்த கிக் பாக்ஸிங்கில் ஒரு இது வச்சுருப்பாங்க, அதுலேயும் அவர் ரோல் பண்ணி விதமாக இருக்கட்டும், சம்மர் சால்ட்டாக இருக்கும், அதுவும் பயங்கரமாக பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஹானஸ்ட் ராஜ், பெரிய மருது, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அவர் முக்கியமாக நடிகர் பொன்னாம்பலம் அவர் கூட நடிக்கிற சண்டை காட்சிகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் பெற்றது அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சுன்னு தான் சொல்லலாம். பொன்னாம்பலம் அவரோட ஒத்துழைப்பும் மிகப்பெரிய காரணம். அவரே வந்து நிறையா வாட்டி கேப்டன் விஜயகாந்தை வந்து பாராட்டியிருக்காரு. சார், இவர் இந்த அளவுக்குலாம் வந்து ரிஸ்க் எடுப்பாரா எனக்கு தெரியாது சார், ஆனால் பயங்கரமாக பண்ணுவார். எங்கள் ஃபைட்டர்ஸை தாண்டி இவர் வந்து பயங்கரமாக பண்ணுவார். அதுதான் கேப்டன் விஜயகாந்த் கிட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நிறையா வாட்டி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீரபாண்டியன் அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கூட நடிச்சிருப்பார். அப்போ ஒரு ஃபைட் சீன் நடக்கும்போது சிவாஜி கணேசன் வந்து கூப்பிட்டு திட்டுறாரு கேப்டன் விஜயகாந்தை, ஏன்டா நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டே, ஏன்டா அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, நீ இதெல்லாம் நீ ரிஸ்க் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் பண்ணணும், நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ நடிக்கிறது அது மட்டும் பாருடா, ஃபைட்டர்ஸ் அதுக்கு தான் அவங்கள வச்சுருக்குறோம் அப்படின்னு சொன்னேன். ஆ அப்பா சரிப்பா சரிப்பா அப்படின்லாம் சொல்லிவிட்டு அவர் மறுபடியும் போயிட்டு ரோல் பண்ணுறது சம்மர் சால்ட்டெல்லாம் பண்ணேன்னு அவர் திருப்பி மறுபடியும் வந்து சிவாஜி கணேசன் டென்ஷன் ஆகி திட்டுறாரு. படவா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவும் மாட்டல, நீ ரிஸ்க் எடுத்தே தீருன்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கல, பட் இருந்தாலும் வந்து வாழ்த்துக்கள்றா, நீ வந்து இவ்வளோ தமிழ் சினிமாக்காக வந்து உன் திறமையை வளர்த்துக்கிறதுக்காகவும் உன் ரசிகர்களை வளர்த்துக்கிறதுக்காகவும் இவ்வளோ வந்து இறங்கி சண்டை போடுற பாரு ஒரு சண்டை காட்சிகள்லாம், இது எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ உண்மையிலே இன்னும் பெரிய லெவலில் வருவ அப்படின்னு சொல்லிலாம் சிவாஜி கணேசன்லாம் பாராட்டினார். அந்த அளவுக்கு வந்து கேப்டனுக்கு சண்டை அப்படின்றனாலே அவருக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். அது அவருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ரசிகர்களுக்கும் தான். இந்த தேட்டரில் வந்து இந்த ஃபைட் சீன் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் போதும், சும்மா பொறி பறக்கும், அப்படி தான் நெருப்பு மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கலைஞன் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த். இப்போ நான் பகிர்ந்துக்கிட்ட விஷயம் எல்லாம் வந்து ஒரு ஹாலிவுட் நடிகருக்கு இணையாக இதெல்லாம் வந்து ஒரு சேஃப்டி இல்லாமல், ஒரு சேஃப்டி ரோப் இல்லாமல், ஒரு பெரிய டெக்னாலஜி இல்லாமல் இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேயே பண்ணிட்டார் கேப்டன் விஜயகாந்த். இப்போ நீங்கள் பார்க்குறலாம் வந்து இப்போ தான் இதெல்லாம் வந்து அவர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டாருங்க. ஓகேவா? யாராவது சொல்லும்போது இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், அதெல்லாம் வந்து கேப்டன் விஜயகாந்த் எப்போவோ பண்ணிட்டார், அதை பண்ணதுனால தான் உங்களுக்கு ஒரு இப்படி ஒரு தைரியம் வந்திருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோலையும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? பாய், thank you.